திருச்சிற்றம்பலம். ஐம்பத்தி எட்டாவது அபிராமி அந்தாதி பாடல். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லாள் தகை சேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லல் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே அப்படின்ற. அருணாம்புயத்தும், புயம்னா அம்புயம் அப்படின்றது தாமரை, அம்புயம்னா தாமரை, அருணாம்புயம், அருணன்னா சூரியன். இந்த சூரியன் வரும் பொழுதுதான் தாமரை பூ மலரும். அப்படி சூரியன் வர பொழுது மலரக்கூடிய அந்த தாமரையிலும் நீ வீற்றிருக்கிறாய். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும், என்னுடைய மனத்தாமரையிலும் நீ வீற்றிருக்கிறாய் அப்படின்ற. அமர்ந்திருக்கும் அந்த சூரியன் உதிக்கிற பொழுது தோன்றக்கூடிய அந்த மலரக்கூடிய தாமரை மலரிலும் நீ வீற்றிருக்கிறாய், என் மனத்து தாமரையிலும் நீ அமர்ந்திருக்கிறாய் அப்படின்ற. தருணா புயமுலை அப்படின்ற. அம்பாளுடைய தனங்கள் எப்படிப்பட்டதா இருக்குதா, இந்த தாமரை மலர் மொட்டாக இருக்கிறது, அந்த மொட்டு லேசா விரிஞ்சா எப்படி இருக்குமோ அது போல அம்பாளுடைய தனங்கள் இருக்கிறதா. தருணா புயமுலை தையல் நல்லாள், பெண்களிலே சிறந்தவர். நம்ம ஞானசம்பந்த பெருமான் கூட பாடுவார் இல்லையா, பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே அப்படின்பாரு. அப்படி தையல்னா பெண், தையல் நல்லாள் பெண்களிலே சிறந்தவள், நமக்கு நன்மையை தரக்கூடியவள், அப்படிப்பட்டவளாக அந்த அம்பிகை இருக்கிறாள். தகை சேர் நயன, நயனம்னா கண்கள், தகை சேர் நயன கருணாம்புயமும், கருணாம்புயமுமா அம்பிகையினுடைய கண்கள் எப்படிப்பட்ட கண்களா இருக்குதான், கருணையுடைய தாமரை மலர் போன்ற கண்களா இருக்குதான். தகை சேர் நயன கருணாம்புயமும் அப்படின்றது. வதனாம்புயமும், அம்பாளுடைய முகம், வதனம்னா முகம், முகம் எப்படி இருக்கிறதா அதுவும் தாமரை பூ மாறி இருக்குதான். கராம்புயமும், அம்பாளுடைய கை, திருக்கை, திருக்கரங்களானது அதுவும் தாமரை பூ மாறி இருக்குதான். சரணாம்புயமும், அம்பாளுடைய திருவடி அதுவும் தாமரை பூ மாறி இருக்குதான். ஆக எத்தனை தாமரை பூ சொல்றாரு பாருங்க. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும். சூரியன் வரப்போ உதி மலரக்கூடிய செந்தாமரை மலர், அந்த மலரிலும் நீ வீற்றிருக்கிறாய், என் மனத்து தாமரையிலும் நீ அமர்ந்திருக்கிறாய். தருணா புயமுலை, உன்னுடைய தனங்கள் புதுசா பூத்த அந்த தாமரை மொட்டு, அந்த மொட்டு லேசா விரிஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி உன்னுடைய தனங்கள் இருக்கிறது. தையல் நல்லாள் தகை சேர் நயன கருணாபுயம், உன்னுடைய கருணை கொண்ட அந்த கண்கள் அதுவும் தாமரைப்பூ மாதிரி இருக்குது. உன்னுடைய வதனம் முகமும் தாமரைப்பூ மாதிரி இருக்குது. உன்னுடைய கரங்களும் தாமரைப்பூ மாதிரி இருக்குது. உன்னுடைய திருவடியும் தாமரைப்பூ மாதிரி இருக்குது அப்படின்ற. சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே, உன்னை தவிர வேறு கதி எனக்கு கிடையாதுமா அப்படின்ற. நீதான் எனக்கு கதி, உன்னை தவிர வேறு கதி எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.